ஹாய் மக்களே, மாலத்தீவில் ஒரு நாலஞ்சு நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிட்ருக்கு. 24 மணிக்கூரும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எங்கள் கேபிட்டல் சிட்டி மாலையோட கண்டிஷன். ரோடு மொத்தம் தண்ணி, மக்கள் எங்கே நடந்து போக முடியாது. இந்த மழையினாலேயே ஒரு நாள் கவர்மெண்ட் ஹாலிடே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. காரணம், யாருமே வீட்டை விட்டு வெளியிறங்கி வேலைக்கு எங்கேயும் போக முடியாமல் நிலைமை ஆகி போச்சு. அவ்வளோ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல வீட்டுக்குள்ளே தண்ணி எல்லாம் ஏறிடுச்சு. நிறைய குட்டி குட்டி தீவுகளில் கடல் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் அலை அடித்து வில்லேஜுக்குள்ளெல்லாம் தண்ணி ஏறிடுச்சு. இங்கே உள்ள டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் தான் முடிஞ்ச அளவுக்கு சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டம். கடல்லேருந்து தண்ணி உள்ளே வரும்போது சின்ன தீவுகளில் ரொம்ப கஷ்டம். நான் இருக்கிறது பெரிய தீவு, அதனால் பெரிய பிரச்சனைகள் இல்லை. சின்ன தீவுகளில் தான் ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா கடலை ஒட்டி தான் வீடுகள் இருக்கும், தண்ணி அடிச்சிரும். அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுறாங்கன்னா, சாண்ட் பேக், நம்ம சாக்கில் மண் நிரப்பி கொஞ்சம் தடுப்பணை மாதிரி கட்டி வச்சிட்ருக்காங்க. எங்கள் ஸ்கூல்லேயுமே தண்ணி மொத்தம் ஸ்கூலுக்குள்ளே தண்ணி. அதையும் இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கேட்லேயும் சாண்டு பேக்கு போட்டு தான் தண்ணி உள்ளே போகாமல் தடுத்துட்ருக்கோம். ஏன்னா வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம் ரோட்டில் இருக்கிற தண்ணி எல்லாம் மோட்டரை வச்சு பம்ப் பண்ணி ஜங்கிளுக்குள்ளே விட்டுக்கிட்டு இருக்காங்க. வேறு வழியே இங்கே இல்லை. ஏன்னா தண்ணி ஒன்று கடலுக்குள்ளே போகணும், இல்லைன்னா ட்ரைனேஜுக்குள்ளே போகணும். ஆனால் அந்த எல்லாம் நிரம்பி வழிஞ்சு தள்ளுது. அந்த அளவுக்கு தண்ணியும் மழையும். இந்த மழைனால அடுத்த ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, ஒவ்வொரு தீவுகளுக்கும் தேவையான சாதனங்களை கடல் வழியாக கொண்டு போக முடியாது. ஏன்னா எல்லா போட்டுமே கேன்சல் பண்ணியிருப்பாங்க. காரணம் வந்து சீ வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்குது. போட்டு டிரான்ஸ்போர்ட் அவங்களால பண்ணவே முடியாது. இதனால நிறைய மக்கள் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணுவாங்க. நிறைய ஃப்ளைட்டு கேன்சல் ஆகிடுச்சு. நான் பழைய முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், இங்கே வந்து போட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எவ்வளோ முக்கியம்னு. இந்த மழைனால, இந்த ரஃப் வெதர்னால சீ ட்ராவல் மொத்தமாக ஸ்டாப் ஆகி போச்சு. ஈவன் எங்கள் ஐலண்டுக்கே சாதனங்கள் எல்லாம் வந்துச்சான்னு தெரியாது. எல்லா வெள்ளிக்கிழமையும் சாதனம் வரும். இன்றைக்கி இப்போ போய் பார்க்கணும் கடையில் சாதனம் வந்திருக்கா இல்லையான்னு. இதுதான் எங்கள் ஐலண்டோட கண்டிஷன். ரோடு மொத்தமும் வெள்ளம், ரோடு மொத்தமும் வெள்ளம். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் மால்தீவ்ஸை பற்றி. அது வரைக்கும் tata, bye bye, see you. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.